பொதுவாக இந்த மாதிரி விழாக்களில் வந்து என்ன என்னெல்லாம் நடக்கும்னு பார்த்தோம்னா ஒன்று நோய் பரவும் ரெண்டாவது குழந்தைகள் திருடு போவோம் பெண்கள் கடத்தப்படுவார்கள் நகைகள் திறப்படப்படும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும் சிவமே சொல்லியிருக்காரு அவரை விட ஒரு சிறந்த ஆன்மீகவாதி யாரும் கிடையாது அவரே சொல்லியிருக்காரு அது என்ன அந்த நாள்லேயே போய் நூற்றாண்டி சாமியார் கூட்டங்கள் பூரா சேர்ந்து கூத்தடிக்கிறதுக்காக வச்சிருக்கிற விழா தான் இது இந்த கும்பமேளா ஆமா இன்னொரு சாமியார் பாக்குறா பொம்பளைங்களை தான் போய் கிசடிச்சிட்டு இருக்கான் அந்த பொம்பளைங்கெல்லாம் தெரிச்சு ஓடுது இவ்வளோ பேருக்கு சாப்பாடு போடல அங்கே கிடைக்குமா ஆனால் பார்த்துன்றது ஒரு சின்ன ஊர் அது தங்குறதுக்கு எங்கே இடம் அதுவும் இந்த பனி காலத்தில் குளுரு ஸோ இது ஏற்கனவே உத்தரப்பிரதேசில் வந்து மருத்துவ கட்டமைப்புன்றது ரொம்ப முகம் கிங் டிவி நேர்களுக்கு வணக்கம் இன்றைய சிறப்பு நேர்களை நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வரலாற்று ஆய்வாளர் எழுத்தாளர் திரு கிருஷ்ணமேளா அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் கும்பமேளா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது உயிர்களை இது வரைக்கும் காவ் வாங்கி இருக்கு நேற்று நடந்த கூட்டரசில் சிக்கி கண்ணாப்படான கிட்டத்தட்ட எத்தனை பேர் இறந்தானே இது வரைக்கும் கணக்கெடுக்கப்படல கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்டோர் இன்னைக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க இது எப்படி சார் பார்க்குறீங்க இது வந்து இந்த யோகி ஆதித்யநாத் அரசாங்கத்தின் கையாலாகாத தனம் அப்படின்னு சொல்லணும் ஏன்னா இதுக்கு அவங்க பண்ண விளம்பரத்தை வச்சு பார்த்தோம்னா இதுவரை கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு நாள் ஆயிடுச்சு இன்னும் பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி வர இது கண்டினியூ ஆகும் ஓ கிட்டத்தட்ட நாற்பது நாளா நோ போவோம் நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாளாக நோ வரும் இதுவரை வந்த கூட்டம் மட்டும் பதினஞ்சு கோடி பேர் வந்திருக்காங்க அப்பா இதுவரை அது நேற்று மட்டுமே பல கோடி மக்கள் வந்து ஒரே நாள் மட்டும் பத்து கோடி பேர் வந்திருக்காங்க அப்பா மொத்தத்தில் வரை வந்துட்டு போயிருக்க ஆட்களோட எண்ணிக்கை வந்து ப பதினஞ்சு கோடின்னு சொல்கிறாங்க சுமார் முந்நூற்றி அறுபது ட்ரெயின் வந்து அங்கே அலகாபாத்துக்கு போகுது அதோடய பழைய பேர் அலகாபாத் தான் இப்போ அது அதுக்கும் முன்னாடி இருந்த பழைய பேர் பிரயாக் அதாவது இப்போது நம்ம ஹர்ஷவர்தன் கேள்விப்பட்டிருக்கோம்ல அவர் காலத்துலேயே இந்த ஃபங்க்ஷன் கொண்டாடப்பட்டிருக்கு அவரும் அவங்க அக்காவும் கும்பமேளாவில் கலந்துக்கிட்டு குளி அவர் வந்து முதல்ல பௌத்த மன்னராக இருக்கிறார் அதுக்கப்புறம் இந்த மா கும்பமேளாவில் கலந்துக்கிட்டு தான் இந்து மன்னராக மாறுறாரு அப்படிங்கிறதுலாம் வரலாற்று செய்திகள் இது க அப்போ இந்த கும்பமேளா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு விழா தான் ஒரு கணக்குக்கு எடுத்து பார்த்தோம்னா ஹர்ஷவர்தனரோட கா காலம் அப்படின்னு எடுத்தோம்னா அது வந்து கிபி ஐந்து ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் ஆறு ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்போ இன்னைக்கு தேதிக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே அங்கே இந்த விழா நடந்ததுக்கான ஆதாரம் இருக்குது இன்னும் சொல்லப்போனால் சரியாக சொல்கிறதா இருந்தால் இந்த விழா வந்து தமிழர்களிடமிருந்து காப்பியடிக்கப்பட்ட ஒரு விழா தான் ஓ சரியா நம்ம வந்து அதுக்கும் ஹர்ஷவர்தனுக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டமான சிலப்பதிகாரம் போன்ற புத்தகங்கள்லேயே கூட பார்த்தோம்னா இந்த மாதிரி ஆற்றில் குளிப்பது அப்படின்ற ஒரு பண்டிகையாக அதை கொண்டாடுறது இப்போ கூட நம்ம ஊரில் பார்த்துருப்பீங்க பதினெட்டாம் பேருக்கு ஆடி பதினெட்டு கொண்டாடுறது கொண்டாடுறதுலாம் பாக்குறோம் அதுதான் அப்போ வந்து அது வந்து ஒரு விதைப்பு திருவிழா இப்போ பொங்கல் எப்படி வந்து அறு அறுவடை திருவிழாவோ அது போல ஆடி மாதம் என்பது விதைப்பு திருவிழா அப்போதான் விதைக்கப்பாங்க அப்படின்ற மாதிரி உள்ள விஷயம் அதனாலதான் பார்த்தீங்கன்னா ஆடி மாசத்துலேயோ மாரளி மாதத்துல கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு நம்ம ஆளுங்க சொல்லி வச்சுருந்ததுக்கு ரீசன் என்னன்னா ஆடி மாசோன்றது விதைக்கணும் நாற்று நடணும் அப்புறம் நாற்ற பிடிங்கி நடணும் அந்த மாதிரி வேலைகள் அதிகமா இருக்கக்கூடிய நேரம் மாரிலி மாதம்னா அறுவடை செய்ய வேண்டிய நேரம் இந்த நேரத்தில் ஒருத்தனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சா அவன் எப்படி வேலைக்கு வருவான் ஆமா மாப்பிள்ள வேலைக்கு வரமாட்டான் வேலை கெட்டு போவோம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அதை வந்து இவங்க வந்து இப்போ பார்ப்பனர்கள் வந்த உடனே அதை பீட மாசம்ட்டாங்க அவங்க ஆனால் அந்த மாசத்துல கல்யாணம்லாம் பண்ணி எல்லாம் பண்ணிப்பாங்க நம்ம வந்து வச்சிருந்ததுக்கு ரீசன் வந்து அது பீட மாசம் அது இதெல்லாம் கிடையாது நமக்கு வந்து விவசாயம் சார்ந்த ஒரு தொழிலாளில் இருக்கும்போது அந்த விவசாயத்தில் முக்கியமான காலகட்டங்கள் ரெண்டு ஒன்று அந்த விதைக்கக்கூடிய காலம் நான் அதிகாலையிலே போய் நிலத்தை உழுவணும் நிலத்தை த ரெடி பண்ணணும் அதுக்கப்புறம் விதைக்கணும் விதைச்சி பத்து நாள் பதினஞ்சு நாளில் நாற்று பிடுங்கி நாற்று நடணும் இந்த மாதிரி அந்த வேலைகள் அந்த மாதம் ஃபுல்லாக இருக்கும் அதே போலவே மார்கழி மாதம் ஃபுல்லாக அறுவடை அதுக்கப்புறம் அதை களத்தில் அடிக்கிறது களத்தில் சேர்த்து வைக்கிறது அதை காவல் காக்கிறது இப்படி பல வேலைகள் இருக்கும் ஸோ இந்த மாதிரி நேரங்களில் திருமணங்கள் போன்ற விஷயத்தை செஞ்சோம்னா சரியாக இருக்காது அப்படின்னு தான் அதுதான் சொல்கிறது தைப்புறம் தான் பிறக்கும் இரு வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்கிறது தை மாதம் பார்த்துக்கலாம் ஆமாம் தை மாதத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஸோ இப்படி நம்மிடம் இருந்த ஆறுகள் சார்ந்து அந்த ஆற்றுல குளிப்பது சார்ந்த ஒரு விழாவாக இரு இப்பவும் நம்ம ஊர்ல அந்த விழாக்கள் கொண்டாடப்பட தான் செய்யுது ஆடிப்பேருக்குன்றதெல்லாம் கொண்டாடப்படுகிறது அதே போல கடல் குறிப்பிட்ட இடங்கள்ல போய் கடல்ல குளிக்கிறது ராமேஸ்வரம் போன்ற கன்னியாகுமரி போன்ற இடங்கள் அப்புறம் நம்ம ஆறுகளை கொண்டாடுவது அப்படிங்கறதெல்லாம் தமிழர்களின் நாகரிகத்தில் உள்ள விஷயம் ஏன்னா நாடோடி கும்பலாக இருக்கக்கூடிய பா ஆரிய கூட்டத்துக்கு வந்து குறிப்பாக அவங்களுக்கு எந்த நதியும் வந்து ஸ்பெஷலாக இருக்காது அவங்கள பொறுத்தவரை எந்த நதியாக இருந்தாலும் எனக்கு ஸ்பெஷல் அப்படிம்பாங்க ஏன்னா அவன் நாடோடியாக சுற்றிட்டு இருக்கிறவன் த குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னா தண்ணியை பார்த்த உடனே சந்தோஷமாகிடும் நாம் வந்து ஒரே ஊரில் நகர நாகரிகமாக இருக்கும்போது அந்தந்த நகரத்து நதிகள் நமக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லும்போது பேச்சிலே சொல்லி கே கேள்விப்பட்டிருப்பீங்க காவிரி தண்ணி குடிச்சு வைகை தண்ணி குடிச்சு அப்ப அந்தந்த அந்தந்த ஊரில் அவங்க நதி வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும் இது வந்து நகர்ப்புற நாகரீகம் இந்த காட்டுவாசி நாகரிகத்துல வந்து எந்த நதியை பார்த்தாலும் சந்தோஷம் தான் எனக்கு குடிக்க தண்ணி கிடைச்சிருச்சு அப்படின்னு ஸோ நதியை வந்து மக்கள் கொண்டாடுவது அப்படிங்கறது வந்து இயற்கையான ஒரு விஷயம்தான் ஆனதா கொண்டாட்டத்தை வந்து இந்த மதத்தோடு கொண்டு போய் சேர்க்கறது அப்போ தான் வருது இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லுவாங்க என்னன்னா கங்கை யமுனை அந்த ரெண்டு நதியை பார்க்கலாம் கண்ணால தெரியும் மூணாவது நதி எங்கடான்னு கேட்டால் அது வந்து கிரவுண்ட்ல வருது வந்து சரஸ்வதினு உள்ள வந்து ஜாயின் ஆகிக்கும் அப்படின்னு கதை விடுவாங்க கதை விட்டுட்டு விட்டுருப்பாங்க அதெல்லாம் சும்மா க பேய் கதை அது ஏன்னா இந்த அவன் வந்து திரிவேணி உண்மையிலே மூணு நதியை சந்திக்கலையா அப்படி சார் அங்க மூணாவது நதியா இல்லையே எங்க இருக்கு கங்கை யமுனை ரெண்டு தான் இருக்கு சரஸ்வதிங்கிறாங்க அதான் சரஸ்வதி எங்கேயா இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா அடியில வந்து ஜாயின் ஆகிடும் அண்டர் கிரவுண்ட்ல வந்து ஜாயின் ஆயிடுது அப்படின்னு கதை விடுவாங்க அப்படி ஒரு நதியும் கிடையாது ஒண்ணும் கிடையாது கேட்டா அதுக்கு பொய்க்கதை பேய்கதை ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு அது நதியாக தான் முதல்ல ஓடிட்டு இருந்தது பிரம்மா வந்து தோத்த ஆரம்பிச்சிருந்த உடனே சரஸ்வதி பூமி கடியில போய் ஓடிஞ்சிக்கிச்சு அப்படின்லாம் கதை ஏதாவது ஒரு பேய கதை அந்த கதையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு செக்ஷுவலையும் வக்கரமான கதைகளாக தான் சொல்லி வச்சிருப்பாங்க இந்த வைதிக கும்பல் ஸோ அதுக்குள்ள நம்ம போனோன்னு அவசியம் இல்லை பொதுவாக பார்த்தோம்னா நேற்று வந்து ஏதோ முக்கியமான சொல்றாங்க சார் அதான் அதுக்குதான் நூத்தி நாற்பது அதுக்கு தான் அதுக்குதான் இந்த கும்பமேளான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து வகைப்படும் ஓ வருஷ வருஷம் கொண்டாடுவாங்க அது பேர் மகா மேளான்னு பேர் அப்புறம் நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்ப கொண்டாடுவாங்க அது கும்பமேளான்னு பேர் அப்புறம் ஆறு வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுறத அர்த்த கும்ப மேளாம்பாங்க அப்புறம் பன்னிரண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுறத பூர்ண கும்ப மேளாம்பாங்க அப்புறம் பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுறத இந்த மகா கும்ப மேளான்னு சொல்கிறது இந்த வருஷம் கொண்டாடிட்டு இருக்கிறது இந்த மகா கும்ப மேளான்ற விழா தான் இருக்கிறாங்க அதிலும் நே நேற்று வந்து இன்னைக்கு வந்து குறிப்பாக முக்கியமான நாள் என்னென்னா மௌனி அமாவாசை நம்ம ஊரில் தை அம்மாவாசை ஆமாம் நம்ம தை அமாவாசைன்னு சொல்லுவாங்க அவங்க மௌனி அம்மாவாசைன்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க அந்த அந்த அமாவாசை அன்னைக்கு குளிச்சா இன்னும் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க இப்போ இத்தனை உயிர்ப்பே இருக்குது சார் கூட்ட நெரிசலில் சிக்கி கூட்டம்னு இருந்தால் நெரிசல் இருக்கிறதா செய்யும் ஆனால் அது வந்து அளவுக்கே அதிகமான கூட்டம் போனதுனால பத்தாக்கு ஜக்கி வாசுதேவ் போன்றவர்கள்லாம் வந்து மினிமம் மூணு நாளாவது அங்கே போய் தங்குங்கன்றிருக்காங்க ஓ இப்போ என்ன ஆகுனா இந்த மாதிரி விழாக்களில் போகும்போது என்னன்னா பல் ப பல்வேறு விதமான நோய் தொற்றுகள் ஏற்படும் எவன் எவனோ எந்தெந்த ஊர்லேருந்து தான் வருவான் ஏதாவது ஒரு வியாதியோட வருவாங்க வந்து இருக்கிறவனுக்கு எல்லாம் பரப்பி விட்டு போயிருவாங்க நேற்று மட்டுமே பத்து கோடி மக்கள் வந்திருக்காங்க அப்ப யோசிச்சு பாருங்க அங்க நதிய இதா இருக்குமா சார் அது ஏற்கனவே கலீஜா தான் இருக்கும் உலகத்திலேயே இருக்கையிலேயே சுத்தமான நீர் எதுன்னு கேட்டால் கங்கை நீர் தான் இவனுக்கு கேட்டால் கங்கையை சுத்தப்படுத்த போகிறோம் கங்கையை சுத்தப்படுத்த போகிறோம்னு ஆயிரம் கோடி ரூபா அனௌன்ஸ் மோடி மோடினாங்க இன்னும் சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க அது சுத்தமே ஆகாது அசுத்தப்படுத்தாமல் இருந்தால் போதும் அது சுத்தம் அது சுத்த சுத்தமே ஆகாது ஏன்னு கேட்டீங்கன்னா கொண்டு போய் போனத்தை கொண்டு ஆற்றுல விட்டுடுறாங்க ஆமாம் அப்புறம் அதுக்கு கண்டாமினேட் ஆகாமல் என்ன ஆகும் அது அது போக நிறைய வேற விஷயங்கள்லாம் நடக்கிறதா சொல்றாங்க அங்கே இருக்கிற அந்த காசியில பார்த்தீங்கன்னா அது காசியில இங்கே இது வந்து பிரயாக்ராஜ் பிரயாக்ராஜ் இந்த பிரயாக்ராஜ் வந்து அக்பரோட காலத்தில் வந்து அலகாபாத்ன்னு பேர் மாற்றப்பட்டது அக்பர் காலத்தில் தான் மாற்றுறாங்க ஏன்னால் அதை வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சிட்டியாக அவர் வச்சுருந்தார் அது ஆக்சுவலாக இல்லை இலாகாபாத் தான் இருக்குது பேர் இலாகா அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல அதுதான் இந்த இலாஹாபாத் தான் இருக்குது பேர் அதை வந்து பேச்சு வடிவில் அலாகாபாத் அப்படின்னு அதை பேரை மாற்றிட்டாங்க அதை இப்போ இவங்க யோகி பீரியடில் தான் பிரயாக்ராஜன்னு மறுபடியும் மாற்றிருக்கிறாங்க அது அவங்கவுங்க சௌரியம் நான் நகரத்துக்கு பேரை மாத்திரதா மாற்றாமல் இருக்கிறதான்றது ஏன்னா இப்போ அதை தப்புன்னு நம்ம சொன்னோம்னா இப்போ நம்ம மெட்ராஸ் சென்னைன்னு மாத்திர தப்பாகிடும்மா ஆமாம் அது அவங்கவுங்க ச பாரம்பரியம்னு அவங்க ஏதோ நம்புகிறாங்க மாற்றிக்கிறாங்க ஆனால் இன்னும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் சரியாக செஞ்சாங்களான்னு தெரியல ஏன்னா எப்போதுமே இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது குழந்தைகள் காணாமல் போகிறது பொதுவாக இந்த மாதிரி விழாக்களில் வந்து என்ன என்னெல்லாம் நடக்கும்னு பார்த்தோம்னா ஒன்று நோய் பரவும் ரெண்டாவது குழந்தைகள் திருடு போகும் பெண்கள் கடத்தப்படுவார்கள் நகைகள் திறப்படப்படும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும் அப்போ அதுக்கு ஏற்ற அளவுக்கு பாதுகாப்பு நடவடிக்கையெல்லாம் அந்த அரசாங்கம் செஞ்சுதா அப்படிங்கிறது தான் கேள்வி ஸ்டாம்ப் பீட் அப்படின்னு சொல்கிறாங்க அது ஸ்டாம்ப்பீடா இல்லை பெண்கள் தானாக மயக்கம் போட்டு கொடுத்தாங்களா அதை பற்றியும் சரியான விவரங்கள் தெரியல எண்ணிக்கையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபட்டு சொல்கிறாங்க சில பேர் பத்து பேர் செத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க சில பேர் வந்து முப்பது பேர்கிட்ட செத்துட்டாங்கன்றாங்க அதிகாரபூர்வமாக வந்திருக்கக்கூடிய அறிவிப்பில் பார்த்தோம்னா முப்பது பேருக்கு காயம்பட்டிருக்குன்னு தான் வந்திருக்கு யாரும் செத்து போனதாக பேர் இறந்துருக்கு நாங்கள் அதிகாரப்பூர்வமான செய்தின்னு எதுவும் வரல மறைக்கிறாங்களா அப்படி மறைக்கிறதுன்னு இல்லை அவங்களுக்கு செய்தியை உறுதிப்படுத்தணும்ல உறுதி இப்போ நம்ம வந்து பேசும்போது நம்ம பாட்டுக்கு சும்மா எதையாவது சொல்லிட்டு போயிடலாம் ஒரு அரசாங்கம் வந்து அறிவிக்கும் போது அதை உறுதி செய்யாமல் அறிவிக்க முடியாது சரி அப்படி இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் இறந்தவர்களுக்கோ காயமடைந்தவர்களுக்கோ உடனடியாக ஏதாவது நிவாரண உதவி செஞ்சாங்களான்றதும் இன்னும் தெரியல மருத்துவமனைக்கே கொண்டு போனாங்க அப்படின்றாங்க மருத்துவமனையில் என்ன ட்ரீட்மெண்ட் என்னன்னு அதை பற்றி நம்ம விவரங்களும் வரல இதில் என்ன ஒரே ஒரு கொடுமை என்னென்னா நம்ம இது பார்த்தோம் இதுவரை பதினஞ்சு கோடி பேர் வந்திருக்கிறாங்கன்னு ஆமாம் ஆனால் அவங்க நியமிக்கப்பட்டிருக்கிறது வந்து எக்ஸ்ட்ராவாக நூறு சாரி ஆயிரம் மருத்துவர்கள் தான் போட்டிருக்காங்களாம் ஆயிரம் மருத்துவர்கள் எப்படி இதுக்கு பார்த்தோம் பாஞ்சோடி மக்கள் எப்படி பார்த்தோம் பத்துமா பத்தவே பத்தாது அப்போ மருத்துவர்களின் எண்ணிக்கை வந்து மருத்துவர்களே பார்த்தா அப்போ செவிலியர்கள் மற்ற மருந்து மருத்துவம் சார்ந்த மற்ற உள்ள ஆட்கள்லாம் இல்லைனா என்ன பண்ணுறது ஸோ இது ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் வந்து மருத்துவ கட்டமைப்புன்றது ரொம்ப ரொம்ப மோசமாக மோசம் ரொம்ப மோசமான ஒரு கட்டமைப்பு அப்போ மக்கள் வந்து உஷ உஷாராக இருக்கணும் இந்த மாதிரி அதாவது ஒரே இடத்துல எது சார் இத்தனை கோடி மக்களுக்கு கூடாங்க இல்லை அதுதான் நம்ம இவர் சுகிசிவமே அழகாக சொல்லுவார் உனக்கு என்ன தைப்பூச தண்ணிக்கு தான் முருகனை கும்பிடணுமா அதை பழனியிலயே தான் போய் கும்பிடணுமா அதை தைப்பூச தண்ணிக்கு வீட்டில் வச்சு கும்பிட்டுக்க மாட்டியா நான் சொன்னேன்னா நீ கருப்பு நீ உனக்கு என்ன அப்படின்னு இதை நான் சொல்லலாம் நான் சுகி சிவமே சொல்லியிருக்காரு அவரை விட ஒரு சிறந்த ஆன்மீகவாதி யாரும் கிடையாது அவரே சொல்லியிருக்காரு அது என்ன அந்த நாள்லயே போய் நீ அதை பழனிலேயே தான் போகணுமா பக்கத்துல இருக்க முருகன் கோயிலுல போய் கும்பிட்டு ஆவாதாட்டு தான் வேணுமா வீட்ல இருக்க முருகன் வீட்ல முருகன் படத்தை மாட்டி வச்சுட்டு கும்பிட்டா ஆவாதா அதையான் அன்னைக்கு தான் அங்கே போகணுமா அப்படின்னு அவர் தான் கேட்பார் அதுதான் நம்மளும் கேட்குறது இவங்க வந்து ஒரு வியாபாரத்துக்காக ஒரு ஒரு ஃபங்க்ஷனை உருவாக்கி வச்சுக்கிட்டு பே அதுக்கு ஒரு பேரையும் கொடுத்துக்கிட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரங்க நீங்கள் அதில் போய் காசையும் செலவு பண்ணி போய் உயிரையும் விட்டு இல்லை யோசிச்சு பாருங்களேன் அந்த காயம்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த விழாவுக்கு போயிட்டு அந்த சந்தோஷம் இருக்குமா இருக்காது இருக்காது அப்போ என்ன இதில் இறந்தவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் இது பெருசாக அவங்க ஊர்லேயே இருந்துருக்கலான்டா இங்கேருந்து அங்கே போய் சாப்பிடணுமா அப்படின்னு அந்த மன வருத்தம் தான் மிஞ்சும் மிஞ்சோம் போயிருக்காங்க நம்ம சார் அது கூட்டத்தில் அப்படிதான் நடக்கும்மா கூட்டத்தில் எல்லாரும் இல்லை யாருக்கும் மனிதர்களில் வந்து ஒரு கூட்டமாக இருக்கும்போது அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாகும் தனியாக போனான்னு வச்சிங்களேன் யாரோ ஒருத்தர் கீழே விழுந்தா கூட போய் தூக்கி விடுவான் ஆனால் கூட்டமாக இருக்கும்போது ஒருத்தன் கீழே விழுந்தா கூட கண்டுக்க மாட்டாங்க இந்த இதில் இப்போல்லாம் அப்படி இருக்கான்னு தெரில முன்னாடியெல்லாம் நான் கல்லூரி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த தேட்டரில் டிக்கெட் கவுண்டரை திறந்து விட்டோடனே தட போ தாப்பா தாப்பாடுவாங்க இப்போ அந்த மாதிரிலாம் இருக்க மாதிரி தெரியல எல்லோரும் ஆன்லைன்லேயே புக் பண்ணிடுறாங்கன்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி தான் அது வந்து அந்த கூட்ட அப்படி தான் வரும் மற்றவன் என் கேடு எப்படி கே போனால் என்ன நான் ஃபஸ்ட்டு போயிடணும் உள்ள அப்படின்ற அந்த மனப்பான்மை இருக்கும்போது கீழே விழுந்தவங்க வயதானவர்களா குழந்தைகளா பெண்களா அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க அவனை பாட்டுக்கு போயிடுவாங்க அப்போ பாதிக்கப்போ இந்த மாதிரி கூட்டமான இடங்க இடங்களுக்கு போகிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது எல்லா வகையிலையுமே மக்களுக்கு தான் நல்லது அன்னைக்கு தான் போனால் தான் எனக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் உயிரை விடுறதுக்கு பேசாமல் வீட்டில் சேஃபாக இருக்கிறது ரொம்ப பாதுகாப்பானது இப்போ இங்கே தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா இந்த தத்தி வருதற்குலாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் ஜேஜேன்னு போனுச்சு அது ஒரு வியாபாரம் பார்த்தாங்க அது ஒரு பக்கம் ஆமாம் அப்படி இருக்கும்போது வடநாட்டில் இதெல்லாம் சகஜம் தானே சார் இல்லை வடநாடு தென்னா தென்னாடுன்னா நான் சொல்ல வரல இப்ப வந்து அங்கே யாரும் தென்னிந்தியால இருந்து அங்கே போவே இல்லையா எல்லாம் நிறைய பேர் போயிருப்பாங்க கிட்டத்தட்ட மூணு மண்டலத்தோட ரயில்வே டிபார்ட்மெண்ட் இதுக்காக ராத்திரி பார்த்தா வேலை பார்த்து நாலு நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெயின் வர மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம் ஓ எவ்ரி ஃபோர் மினிட்ஸ் ஒரு ட்ரெயின் வந்து உள்ள வந்து ஸ்டேஷனுக்கு ஸ்டேஷனுக்குள்ளே வரும் அப்படின்ற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்களா அதாவது நார்த்தன் ரயில்வே நார்த் ஈஸ்டர்ன் ரயில்வே நார்த் சென்ட்ரல் ரயில்வே மொத்தம் மூணு ரயில்வே மண்டலங்களும் சேர்ந்து இந்த வேலையில் ஈடுபட்டிருக்காங்களாம் அப்போ இது இவ்வளோ வேலை செஞ்சு இது யாருக்கு இதில் என்ன ப பிரயோஜனம் என்ன புண்ணியம் ஒன்றும் பிரயோஜனமும் இருக்க மாதிரி தெரில புண்ணியமும் இருக்க மாதிரி தெரில வரக்கூடிய சில வீடியோஸ்லாம் பார்த்தா எரிச்சலாக இருக்குது ஒரு சாமியார் ஒருத்தன் என்ன பண்ணுறான் ஒரு சாட்டை அழைச்சிட்டு வரம் போகிறவங்களாம் அடிச்சுட்டு இருக்கான் ரோட்டில் சும்மா போ போயிட்ருக்காங்க என்ன நான் மனநில பாதிக்கப்பட்டவரே அப்படி சாமியார்னாலே மனம் பாதிக்கப்பட்டவன் தானே ஒன்றும் மனநலம் பாதிக்கப்பட்டவனாக இருப்பான் இல்லை ஃப்ராடாக இருப்பான் ஒட்டுமொத்த சொல்ல முடியாதுல்ல சாமியா இருந்தாலே ஃபிராடு தாங்க ஒட்டுமொத்த சாமியா இருமா ஆமாங்க சாமியார்னாலே ஃப்ராடு தான் அதில் என்ன நல்ல சாமியார் சாமியா ஃப்ராடு தான் அவன் சாதாரணமாக மக்கள் வாழக்கூடிய வாழ்க்கைய வாழ மாட்டாங்க நான் மட்டும் தனியாக உருட்டுவேன் அப்படின்னு போகிறான்னாலே அவன் ஃப்ராட் பண்ணுறதுக்கு தானே பண்ணுறான் ஏதோ உருட்ட போறான்னு ஆமாம் இன்னொரு சாமியார் பார்க்குறா பொம்மைங்களெல்லாம் போய் கிச இருக்கான் கூலிங் கிளாஸ்லாம் போட்டு அந்த கும்பமேளா விளையாடுறதா அந்த பொம்பளைங்கள்லாம் தெரிச்சு ஓடுது அப்போ இதை இந்த சாமியார் கூட்டங்கள் ஊரா சேர்ந்து கூத்தடிக்கிறதுக்காக வச்சிருக்கிற விழா தான் இது ஆமா அப்ப இவங்க அம்மன் குண்டி சாமி இல்ல மக்கள் வராங்கன்ற போய் அதுக்கு உண்டான பாதுகாப்பை ஏற்பாடு பண்றதுக்கு வந்தாங்கன்னா பரவாயில்ல இல்ல வசதிகள் ஏதாவது செஞ்சிருக்காங்களான்னு பார்க்க வந்தா பரவாயில்ல அவங்களும் வந்து சாமி கும்பிட வர வந்துட்டு இருக்கிறாங்க இதே மாதிரிதான் நம்மூர்ல ஜெயலலிதா பண்ணாங்கல்ல மகாமதத்துல மகா மதத்துல போய் நான் குளிக்கிறேன்னு சொல்லி அங்க எத்தனை பேர் நசிங்கி சேர்த்து எவ்வளோ கொளவு முடியாச்சு அது அரசாங்கம் என்பது மதம் சார்ந்து இருக்கக்கூடாது மதத்தை விட்டு அரசு வெளியேறணும் அதை மதத்தை அவங்களே வச்சு என்னத்தையாக பண்ணிட்டு போகிறாங்கன்னு விட்டுருணும் அதை விட்டுட்டு அரசாங்கமும் போய் நான் இந்த மதத்துக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அந்த மதத்துக்கு எந்த மதமாக இருந்தாலும் சரி ஏதாவது ஒரு மதத்துக்கு சப்போர்ட்டாக அரசாங்கம் போகிறதே ஒன்றில் தப்பு மத விழாக்களை வந்து அரசாங்கம் அங்கீகரிப்பதுன்றது அதை விட தப்பு மோடி ஆதித்யநாத் ஃபோட்டோவை போட்டு இந்தியா பூரா விளம்பரம் பண்ணி வச்சுருக்காங்க இந்த தான் அவ்வளோ பதிப்பு விளம்பரத்தினால்தான் இன்னும் இவ்வளோ கூட்டம் வருஷம் வருஷம் அந்த மேளா நடந்துகிட்டு தானே இருக்குது அதுக்கெல்லாம் இவ்வளோ கூட்டமாக வராங்க அதானே இங்கே இல்லாத ப்ரொமோஷன்லாம் பண்ணி எல்லா பத்திரிக்கையிலையும் முழு பேச்சு முழு பக்கம் விளம்பரம் எல்லா ஊர்லேயும் பெரிய பெரிய பதாகைகள் லைட் போட்ட பேனரு அது இதுன்னு வச்சு எல்லா பக்கமும் இதை வந்து ஒரு பெரிய பண்ணி கொடுத்துட்டாங்க அதாவது பண்ணாங்களேன்னு நினச்சி சந்தோஷப்படுங்க அதுவும் பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா இன்னும் சீரழிஞ்சிருப்பாங்க இவ்வளோ பேருக்கு சாப்பாடு முதல்ல அங்கே கிடைக்குமா அலகாபாதுன்றது ஒரு சின்ன ஊர் அது ரொம்ப பெரிய சிட்டிலாம் கிடையாது அப்போ அந்த சிட்ட சிட்டியில் அவ்வளோ பேருக்கு தங்கிறதுக்கு எங்கள் இடம் அதுவும் இந்த பனி காலத்தில் குளிர் அதுலேயும் வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் கடைசிக்கு மேலே குளிரா தாங்க முடியாத குளிர்லாம் கண்டிப்பாக இருக்குது சார் அதுவும் ஆந்திரா தாண்டாம இல்லை இல்லை அது வந்து ஹிமாலயன் ஃப்ரீஸும்பாங்க டெல்லியில் டெல்லி அலகாபாத் உத்தரப்பிரதேஷ் லக்னோ இந்த மாதிரி பகுதி பூரா பார்த்திங்கன்னா சமதளப்பான பகுதி இமயமலையிலேருந்து வரக்கூடிய குளிர் காற்றை தடுக்கிறதுக்கு மழை இலைன்னு எதுவுமே கிடையாது அதனால அந்த குளிர் அப்படியே ஊருக்குள்ளே இறங்கும் ஸோ இப்போ இவ்வளோ ச சின்ன ஊரில் தங்கிறதுக்கு முதல்ல இடம் வேணும் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அந்த குளிர் குளிர் பனி வேற பனி வந்து நான் ரெண்டு மூணு தடவை டெல்லி போயிருக்கேன் போகும் போகும்போது பூரா கரெக்டாக நவம்பர் டிசம்பரில் தான் போய் மாட்டிப்பேன் பண்ணியில ஆமாம் ஏன்னா ஆகும்னு பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே ரோட்டில் ஆளே இருக்காது அவ்வளோ குளிரும் ரூமில் இப்போ நம்மள ஏசி போட்டுக்கிறோம்ல அது மாதிரி அங்கே ஹீட்டர் போட்டால் தான் தூங்கவே முடியும் ஹீட்டரில்னா தூங்க முடியும் அந்தளவுக்கு குளிர் ஆமாம் ஹீட்டர் இல்லாமல் தூங்க முடியாது அப்படின்னா யோசிச்சு பாருங்க அப்போ அங்கே போய் அந்த பகுதியில் வாழ்கிறவங்களுக்கே அந்த குளிரை தாங்க முடியாது இப்போ நம்மளை மாதிரி ஏரியாவில் இருந்தெல்லாம் போனான்னா என்ன ஆகும் ஸோ இதெல்லாம் தேவையில்லாத வேலை போய் இப்போ இவ்வளோ பேர் மாட்டிக்கிட்டு அவசப்படுறாங்கன்றது தான் நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம் வழி இன்றைக்கி அதிகமாகும் அப்படி சார் கண்டிப்பாக அதிகரிக்கும் கண்டிப்பாக அதிகரிக்கும் எத்தனை பேர் அட்மிட் ஆகியிருக்காங்க எத்தனை பேர் இந்த ட்ரீட்மெண்ட்டில் எந்திரிச்சு வரப்போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல ஸோ அதெல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆகும் செய்திகள் வெளியே வரதுக்கு அது வேலை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும் கண்டிப்பாக சார் பொறுத்து வந்து பார்ப்போம் மிக்க நன்றி சார் நன்றி இந்த பொங்கலுக்கு பூர்விகால Vivo மொபைல் வாங்கி up 7000 rupees cash back பெறுங்க மூச்சு மூச்சு இழைப்பு குரட்டையால் அவதியா நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள் தங்கம் டுவெண்டி போர் இன்டூ ஆஸ்துமா சிகிச்சை நாமக்கல் மற்றும் கான்பூர்